தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குலதெய்வத்தை மறந்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் அப்படின்றது நம்ம குலங்களில் வந்து வாழ்ந்த, இப்போ நீங்கள் வந்து பசங்கன்னா பசங்க வந்து அப்பா அம்மாங்க, இது ஒன்றா தலைமுறைங்க. அப்பா அம்மா ரெண்டாவது தலைமுறை, பாட்டம் பாட்டி மூணாவதுங்க, பூட்டம் பூட்டி நாலாவது, ஒட்டம் ஒட்டி ஐந்து, சேரன் சேயால் ஆறு, பரன் பராய் ஏழுங்க. இந்த ஏழு தலைக்கட்டுக்கு முன்னாடி வாழ்ந்த மூதாதையர்கள் முன்னோர்களை தான் அவங்களுடைய பேர் தான் நம்ம அந்த வம்சாவளியில் குலதெய்வம்னு அவங்கள தான் வழிபாடு பண்ணிட்டு வரோம். குலதெய்வம்னு தனியாலாம் ஒன்றும் கிடையாதுங்க, இவங்க தான் குலதெய்வம். அது பெண் தெய்வமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை நாட்களில் பொங்க வச்சு கும்பிடணுங்க. ஆண் தெய்வமாக இருந்தால் சனிக்கிழமை நாட்களில் பொங்க வச்சு கும்பிடணுங்க. இதே நீங்கள் காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா திங்கக்கிழமை நாட்களை வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. சிவனுக்குரிய ஒரு நாட்களாகவும் கருதப்படுதுங்க. இந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து வருடத்திற்கு இரண்டு முறையாவது போயிட்டு வழிபாடு வச்சு போட்டு வரணுங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கு ஒரு தொன்னை வாங்கிங்க பிரசாதம் கொடுக்கணுங்க. உங்களுக்கு வச்சது இருந்தால் சாம்பார் சாதங்களை போடலாங்க. அந்த மாதிரி செஞ்சு போட்டு வாங்க. குலதெய்வத்தை பார்க்க நம்ம குடும்பத்தோடு தாங்க போகணும். போகிறதுக்கு முன்னாடி மூணு நாள் வீடு வாசல் சுத்தம் பண்ணி போட்டு குடும்பத்தோடு போயிட்டு ஒரு இரவு தங்கி வழிபாடுகள் வச்சுக்கோணுங்க. அந்த காலத்தெல்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே என்ன போச்சுங்க, எல்லாம் வேகமாக எல்லாம் செயல்படுறதுனால யாரும் இந்த மாதிரி முறைகள்லாம் கடைப்பிடிக்கிறது இல்லைங்க. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு இன்றைக்கி யாருமே ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. அப்படி சொன்னாலும் வச்சுக்கிற மாதிரி நம்ம இல்லைங்க, இல்லைங்களா? ஸோ குறைஞ்சது ஏழு மணி நேரமாவது ஒரு கோயிலில் தங்கணுங்களாமா. அப்போ தங்கி போட்டு வந்தீங்கன்னா தான் அந்த இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குங்களாமா. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து செஞ்சுக்கோணுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். குலதெய்வம் வழிபட்டால் தாங்க நம்ம மற்ற தெய்வங்களை வீட்டுக்குள்ளே வருங்க. அப்போ வீட்டுக்குள்ளே நமக்கு எந்த தெய்வமும் வராமல் நிலைகளும் அந்த குலதெய்வம் தடுத்து போடுங்க. அதனால் குலதெய்வத்தை வந்து வருடத்துக்கு ரெண்டு முறையாவது வழிபாடு வச்சுக்கோணுங்க. இல்லை அட்லீஸ்ட் போக முடியாதவங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது போய் அதுக்கு பணிவிடை செஞ்சு போடுங்க. அதான் உழவாரன் இப்போ உழவார பணின்னு சொல்லக்கூடிய, எங்களுக்கு ஒன்றும் வசதியும் இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பொங்கல்லாம் வைக்க முடியாதுங்க, தாட்ட முடியாதுங்க அப்படின்னு வந்ததுன்னா ஒரு சூடமேற்றி கொளுத்தி போட்டு இறைவா உங்களுக்கு செய்கிற அளவுக்கு எனக்கு வசதி கொடுன்னு வேண்டிக்கோங்க. அந்த கோயிலுக்கும் வீட்டு அம்மாவும் நீங்களும் என்ன பண்ணணுங்க, அந்த கோயிலை சுற்றி இருக்கிற புல் பூண்டு செடிகளை அகற்றி போடணுங்க. அகற்றி போட்டு ஒரு பஞ்சானம் போட்டு நல்லா வலிச்சு ஒரு கோலம் போட்டு அந்த இடத்துல சூடம் வச்சு பொருத்தி போட்டு உங்களுக்கு செய்கிற அளவுக்கு எனக்கு கொடு இறைவா அப்படின்னு வேண்டி போட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் கொடுப்பாருங்க, நல்லாவும் இருப்பீங்க. அந்த குடும்ப தோஷங்கள் இப்போ ஜோசியம் பார்க்கும்போது பொதுவாக என்ன சொல்லுவோம், குலதெய்வம் ஒதுங்கி நிற்குதுங்க, குலதெய்வனுடைய அருள் கிடைக்காம இருக்குதுங்க, அது வழிபாடு வச்சுக்கோங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு ஏழு பௌர்ணமிக்கு நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு வச்சு போட்டு வந்தீங்கன்னாவே அந்த குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே ஓடியாந்துருங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு செய்யுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.